Happy birthday to you. Happy birthday to you.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா. என்கிட்ட நீ அடிக்கடி ஒரு விஷயம் கேப்பியே, நினைவு இருக்கா? சாயி, நான் ஒரு விஷயத்துல செஞ்சு முடிச்சிடணும்னு போராடுறேன். முதல் நாள் கடினமா உழைக்கிறேன். அது உழைச்சதுனாலவோ என்னவோ தெரியல, ரெண்டாவது நாளைக்கு அந்த உழைப்பை நீ பயன்படுத்துறதே கிடையாது. அப்புறமா மூன்றாவது நாள் ஏதோ அரைவாசி உழைக்கிற. நாலாவது நாளும் அந்த வேலைக்கு விடுமுறை விட்டுற. அஞ்சாவது நாள் நீ உழைக்கக்கூடிய அந்த வேலைக்கு ஒரு சதவீதம் மட்டும் உழைக்கிற. நான் எதை பத்தி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா? நீ பார்க்கக்கூடிய வேலை, நானும் மற்றவங்க மாதிரி இந்த துறையில முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நீ பண்ற. மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அந்த விஷயத்தை நீ பண்ற. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி மறந்துடுற. உனக்கு சோம்பேறித்தனம் அதிகமாயிருச்சு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். உனக்காண்டியே ஒரு சின்ன குட்டி கதையோட உன்னோட சார் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். அதுக்கு நீ நல்லா நிமிர்ந்து உட்காரு, சரியா? இந்த தேனீக்களை பார்த்திருக்கியா? அந்த தேனீக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, மலர்களை போய் தேடும். அந்த மலரை போய் தேடுனா அந்த மலருக்குள்ள கொஞ்சோண்டு ஒரு புள்ளி அளவு தேன் இருக்கும். அந்த புள்ளி அளவு தேனை தன்னுடைய மூக்கு ஊசியால அதை உறிஞ்சி அதோட தேன் கூட்டுக்குள்ள அடைக்குது.
நீ தேன் ராட்டுகளை பார்த்துருப்பல, எவ்வளவு பெரிய ராட்டுகள் இருக்கும். அந்த தேனீக்களை எல்லாம் நம்ம விரட்டணும் அப்படின்னா, இந்த தேன் ராட்டுகளை நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா நமக்கு எத்தனையோ சொம்பு தேன் கிடைக்கும். இந்த அம்போட்டு தேனையும் அந்த தேனி என்ன ஒரே நாள்ல கொண்டுட்டு வந்து சேர்த்துருச்சா சொல்லு? அந்த தேனீக்கள் எல்லாம் மலர் எங்க எங்க இருக்குதுன்னு தேடி அலையுது. வெயிலோட வெயிலா போராடுது, மழையோட மழையா போராடுது, காற்றோட காற்றா போராடுது. அங்கேயும் இங்கேயும் போய் போராடி தேனுக்களை அந்த தேன்களை வந்து சேகரிக்குது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில ஒரே நாள்ல எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்துடணும் அப்படின்னா சத்தியமா முடியாது. அந்த விஷயத்துக்காக நீ தினந்தோறும் போராடணும். அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்றேன். நீ நம்ம ஊர்ல சில பறவைகளை பார்த்திருப்ப. சில பறவைகள் வெளிநாட்டு பறவையா கூட இருக்கலாம். அந்த வெளிநாட்டு பறவைகள் அதோட நாட்டுல இருந்து கடல் வழியா பயணிச்சு நம்ம நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு காட்டுக்குள்ள வந்துடும். அதை பார்த்த உனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும். எப்படிடா அந்த பறவை இவ்வளோ தூரத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னு. அப்படித்தானே பார்த்துருப்ப. ஆனா அந்த பறவைனா என்ன பண்ணும் அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து அதுக்கு தேவையான உணவுகளை சாப்பிட்டு அந்த உணவுகள்ல இருந்து ஒரு பகுதி கொழுப்பை தன்னுடைய உடலுக்குள்ள சேமிச்சு வச்சிரும். அதுதான் அத்தனை கிலோமீட்டர் அப்பால இருந்து அது பறந்து வந்தாலும் அதுக்கு என்ன பண்ணாது, சோர்வே கிடைக்காது. ஏன்னா தனக்கு தேவையான பொருளை தன்னோட உடலுக்குள்ள வச்சிருக்கு. அது மூலியமா அது உழைச்சு வருது. அந்த கொழுப்பும் கரைஞ்சு தண்ணியோட தண்ணியா போகுது. எல்லாத்துக்குமே உழைப்பு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது.
ஒரு மலை ஏறணும். நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், மலை ஏறணும். மலை ஏறணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்? அந்த மலை பாதைகளை நம்ம கடக்க முயற்சி பண்ணணும். மலை பாதைகள் எப்படி இருக்கும்? சமதளமா இருக்குமா? இருக்காது. படிக்கட்டுகள் இருக்கும், மண் பாதை இருக்கும், ஏற்றம் இறக்கம் இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும். இத்தனை விஷயங்கள் அந்த மலைப்பாதையில இருக்குது. நான் மலை உச்சிக்கு போகணும் அப்படின்னா நீ குடுகுடுன்னு ஓடுனாலும் உன்னால போக முடியாது. ஒரு இடத்துல சோர்வாகி உட்கார்ந்துருவ. அதுக்கப்புறம் அந்த பாதை எளிமையான பாதையா இருந்தாலும் நீ அந்த பாதையில பயணிக்க விரும்ப மாட்ட, இல்லையா? நீ இப்ப அப்படிதான் பண்ற. மலையை பார்த்த உடனே திடீர்னு ஓடி போய் உட்கார்ந்துட்ட. ஆனா மலை ஏறுவது ரொம்ப எளிது. ஆனா என்ன பண்ற, நீ திடுதிடுன்னு ஓடுறதுனால ரொம்ப கடினமா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு அதை ஏறாமலே கைவிட்டுட்ட. முதல்ல நடந்து போ, அப்புறம் ஒவ்வொரு படியா ஏறு. நீ வைக்கக்கூடிய படிக்கட்டுகள் சின்னதா இருந்தாலும் நீ அடையக்கூடிய இலக்குகள் ரொம்ப பெருசு. படிக்கட்டுலையும் பார்த்து நிதானமா குனிஞ்சு ஒவ்வொரு படிக்கட்டா நம்ம ஏறணும். அதுலயும் அவசரப்பட்டா என்ன ஆகும்? பத்து படிக்கட்டுக்கு மேல போகணும். ஒத்த படிக்கட்டு வழுக்கி விட்டா திரும்ப நீ முதல்ல இருந்து ஏறி வரணும். இப்ப பத்து படிக்கட்டையும் ரொம்ப பொறுமையா அழகா ஏறிட்ட. மலை பாதைகள் வரும், மலை பாதையில ஏறணும். கல் இருக்கா, முள் இருக்கா, கசடு இருக்கா, அசடு இருக்கான்னு பார்த்து நீ தான் ஏறி பொறுமையா போகணும். அந்த இடத்துல ஓடுனா என்ன ஆகும்? தடுக்கி விட்டு விழுவ, ரத்தம் வரும், வீட்டுக்கு வந்துடுவ. இப்ப இந்த பாதையை நீ முடிச்சிட்ட. அப்புறம் மேடு பள்ளம் இருக்கும். அந்த மேடு பள்ளத்தையும் அழகா சுவாரஸ்யமா கடந்துட்ட. ஏற்றம் இறக்கம் இருக்கும். கொஞ்சம் செங்குத்தா ஏறுற மாதிரி இருக்கும், செங்குத்தா இறங்குற மாதிரி இருக்கும். அதையும் நீ அழகா ஏறி அழகா இறங்கிட்ட அப்படின்னா அந்த இலக்கு நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். அந்த இலக்கை நீ அடையிறதுக்கு உழைக்கணும், போராடணும், முயற்சிக்கணும். வெறும் உழைப்பை மட்டும் நம்பி நீ போராடாம இருந்த அப்படின்னா ஜெயிக்க முடியாது. நம்பிக்கை வேணும். நீ செய்யக்கூடிய அந்த விஷயத்துல நம்பிக்கை வேணும். பொறுமை ரொம்பவே அதிகமா இருக்கணும். அதோட சேர்த்து விடாமுயற்சி வேணும்.
எப்படி? நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. அதுக்கப்புறம் கவனம் வேணும். அந்த இலக்கை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் வேணும். இதெல்லாம் நீ ஐம்புலன் இந்த அஞ்சு விஷயத்தையும் நீ அடக்கி உன்னோட உள்ளாங்கையில வச்சுட்டு நீ போகும்போது நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை நீ அடைஞ்சிருவ. உதாரணத்துக்கு ஒரு வேலையை எடுத்துட்ட, ஒரு சோசியல் துறையில ஒரு வேலையை எடுத்திருக்க, மக்களை ஒரு விஷயத்த சொல் என்டர்டெயின்மெண்ட் செய்யணும்னு நினச்சி வார, கொஞ்ச நாட்களா பதிவுகளை போட்ட, அப்புறம் நின்றுச்சு, மறுபடியும் போட்ட நின்றுச்சு, இப்போ நின்றுச்சு. இப்போ எப்போ போட போறேன்னு உனக்கும் தெரியல, பார்க்குற எனக்கும் தெரியல. சரியா? இந்த பதிவை கேட்டல உனக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அதனாலதான் உன்னை நான் நிமிர்ந்து உட்கார சொன்னேன். தினந்தோறும் உழைப்பை கொட்டு, தேனி மாதிரி தினந்தோறும் மலர தேடு. நீ தினந்தோறும் மலர தேடினாதான் அந்த மலருக்குள்ள தேன் இருக்கக்கூடிய விஷயம் உனக்கு இருக்கும். அப்படி தேனை நீ பார்த்துட்ட அப்படின்னா அந்த தேனை அழகா எடுத்துட்டு வந்து கூட்டுல சேமிச்சு வை. அப்படி சிறுதுள்ளி பெருவெள்ளம். சரியா? <laughs> சரி, ரொம்ப சந்தோஷம். எனக்காக ஒரு குவளை தண்ணி வச்சதுக்கு. நீ தண்ணி வச்சுட்டேல, நான் குடிக்காம போயிடுவானா என்ன? இரு, குடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. எனக்காக நீ தண்ணி வச்சதுக்கு இல்ல, சரி சாய் மறுபடியும் நான் எடுத்து உன் கூடவே வாரேன்னு சொன்ன பாத்தியா? நான் தண்ணி குடிக்கும்போது மனசுக்கு நினைச்ச பாத்தியா? அதுக்காக உனக்கு ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்ப்பேன், நீ சரியான நேரத்துல வருவேன்னு நான் எதிர்பார்ப்பேன். சரியா? <laughs> அல்லாஹ் மாலிக்.
ஓ கூடி வரும் மேகம் மழை பொழிகிற வேளை, வாடும் பயிர் ஜீவன் எல்லாம் மலரும் தானே. சூதுவாது பொய்மை என்றும் வாழ்வு தராது, தூய எண்ணம் வெற்றி தருமே, காலம் சொல்லுமே. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.